என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள கூட இருந்து பார்த்துருக்கேன் மகர ராசிக்காரர்கள். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் பலன்களில் மிக அழகான ஒரு விஷயம் என்னவென்றால், ஏழுக்குடைய சுக்கிரன், ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். எட்டுக்குடைய சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான் புதனுடன். ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்திலே மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சத்துரு ஜெயம் என்றும் ஒரு பொருள் உண்டு. ஆறாம் இடத்திற்கு பணியிடம் என்றும் ஒரு பொருள் உண்டு. ஆறாம் இடம் என்பதற்கு வியாதி, கடன், கஷ்டம் என்றும் ஒரு பொருள் உண்டு. அது விபரீத ராஜயோகத்தை தரும் பொழுது துயரமெல்லாம் சந்தோஷமாக மாறுகிறது. இது இல்லாமல் என்னன்னா முக்கியமான விஷயமே, எங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் வந்து ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிருப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டு எட்டாவது மாதம் இது. எட்டு என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எட்டாவது மாதம் இது. இந்த எட்டாவது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால் மிக அதிகமான பெயர்ச்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. அவ்வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து மிது சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேர்கிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன்.
அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு நாலு பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு ரெண்டு பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள கூட இருந்து பார்த்துருக்கேன். மகர ராசிக்காரர்களை எத்தனையோ விதமான மகர ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில பட்ட இடர்களும் துன்பங்களும் நான் அறிவேன். சார், நான் மக்களோடு பிரயாணிப்பவன். தினசரி இந்த நான்கு பதிவுகள் மூலம் ஆன்மீக பரிகாரம் மூலம் உங்களை சந்திக்கிறேன் என்றால் ஸ்ரீவித்யா மேடத்திற்கு என்ன சொல்லி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. தம்பி காயுமுக்கும் என் நன்றிகள். அதாவது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்னங்கிறத நம்ம சொல்லிகிட்டே தினசரி உங்களை பார்த்துட்டே உங்கள் வரவேற்பறையில் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆகஸ்ட் மாதம் பண்ணுங்க சார், இதை பண்ணாதீங்க சார், இதை பண்ணுங்க சார், இதை பண்ணுங்க சார். நம்ம வீட்டிலலாம் ஒரு ஆள் இருப்பார், எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார். வேண்டாம்ப்பா, இது வேண்டாம்ப்பா, இப்போ செட் ஆகாதுப்பா, அந்த மாதிரி ஒரு ஆளா. அப்படி எதற்கு சொல்கிறேன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு சுத்தமாக டைம் சரியில்லை. அதாவது இந்த ஒரு மாதம் நீங்கள் பொழப்ப மட்டும்தான் பார்க்கணும். உலகத்தில் நண்பர்களே, எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் உழைப்பு. தீவிர உழைப்பை பயிற்சியாக கொண்டவர்கள் உலகில் எந்த தீய சக்திக்கென்றும் பயப்பட தேவையில்லை. இந்த எம்டி மைண்டுன்னு சொல்கிறாங்க பாருங்க, டெவில்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. சும்மா இருக்கிற மனது தான் வந்து பேய்களினுடைய விருந்து மண்டபம்னு. மனசு சும்மா வச்சிருக்கிறது நம்ம ப்ராப்ளம். அது ஏன் சும்மா இருக்கு? அதில் நாலு கண்டென்ட்டை போட்டு விடுங்க, பிஸியாக்கி விடுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான் புதனுடன். ஆட்சி பெற்ற சூரியன் புதனுடன் இருக்கிறான். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்று பெயர். எட்டு என்பது வறுமை, எட்டு என்பது தாரித்ரியம், எட்டு என்பது தடைகள், எட்டு என்பது விபத்து, எட்டு தான் எல்லாம். இந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது வண்டியை ஓட்டக்கூடாது. வண்டி நீங்கள் ஓட்டுனீங்கன்னா அது பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். வண்டியை தயவுசெய்து ஓட்டாதீங்க. அது யாராவது ஓட்டுங்க, பக்கத்தில் உட்காந்துட்டு போங்க, நீங்கள் ஓட்டாதீங்க. எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது வறுமை ஏற்படும். பணத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். உலகத்திலே நண்பர்களே, இந்த எறும்புகள் எப்படி குளிர்காலத்திற்கான உணவை சேமித்து வைத்துக் கொள்கிறதோ அதை போல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பணத்தை பத்திரமா வச்சுக்கணும். அதுதான் முக்கியம், பிரதான முக்கியமே அதுதான்.
அடுத்து ஃபோர்காஸ்ட் பண்ணி இப்பயே நீங்கள் சேமித்து வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் பலன்களில் மிக அழகான ஒரு விஷயம் என்னவென்றால், ஏழுக்குடைய சுக்கிரன், ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மின்னலே அந்த மாதிரி தான், அந்த மின்னலே பாட்டில் வர மாதிரி தான், சக்கரே ஏன் சக்கரே. அப்போ இந்த அம்மா மின்னலேங்கிறதும் அவங்க சக்கரைங்கிறதும் ஒரே ஹாப்பி தான். எத்தனை பேர் நம்ம வீட்டில் மனைவியை செல்ல பேர் வச்சு கூப்பிடுறீங்க? எத்தனை பேர்? விரல் விட்டு எண்ணிடலாம். அதெல்லாம் கல்யாணமானப்போ கும்பிட்டு கூப்பிட்டது சார். அம்மு குட்டி செல்ல குட்டிலாம் இப்போ கூடவா சார் கூப்பிடுவாங்க? எப்பயுமே கூப்பிடணும் சார். எத்தனை பேர் நம்ம உண்மையிலே இயல்பாக வாழ்கிறோம்? வாழ்க்கை வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுவது யார் என்றால் சுக்கிர பகவான் மட்டும்தான். இவர் மட்டும் இல்லை என்றால் வாழ்க்கை இயந்திர பற்களுக்குள்ளே முடிந்து போய்விட்டிருக்கும். அந்த இயந்திர பற்கள்லேருந்து நம்மளை வெளியே எடுத்து வாழ்வின் நாவில் தேன் தடவுவது சுக்கிரன் மட்டும்தான். ஐந்து குடையவர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். நீங்கள் சும்மாவே லவ் பண்ணுவீங்க, இதில் ஏழாம் இடத்துல சுக்கிரன் வேற வந்தால் சூப்பராக லவ் பண்ணுவீங்க. இது எப்படி இருக்குன்னா, லவ்க்குரிய காடு கையிலேயே, the god of the love mister Sukran, அவர் கையிலேயே லவ் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து இங்கே உட்காந்து லவ் பண்ணலன்னா வேற எங்கே உட்காந்து லவ் பண்ண போகிறாரு? காதல் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கரை புரண்ட காதல்னு சொல்லலாம். பல நேரங்களிலே இந்த காதலின் காட்டாற்று வெள்ளம் பழைய கசடுகளை கவலைகளை எல்லாம் அடித்து சென்று விடுகிறது. பல நேரங்களில் என்னென்னமோ சண்டை போட்டான் சார், ஒரு வாரம் ஃபுல்லாக பேசாமல் இருப்பாங்க, ஒரு வாரம் ஃபுல்லாக பேசாமல் இருப்பாங்க. இனி வாழ்க்கையில் இவங்க கூட பேசவே கூடாது, நம்மளை இவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ணுறாங்க, நம்மளும் பேசவே கூடாது என்றெல்லாம் நினச்சிருப்பாங்க. ஒரே ஒரு நாள் அவர்கள் தந்த நெருக்கத்தில் இந்த ஒட்டுமொத்த வாரம் நடந்த சண்டையை மறந்துடுவாங்க. இதுதான் காதலினுடைய சக்தி. இந்த ஐந்து பத்து கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்தில் கேந்திர பலம் பெறும் பொழுது எத்தனையோ வருட சண்டை, ஒரு அஞ்சாறு வருட சண்டை, என்னன்னே தெரியாமல் சீச்சின்னு போயிடுச்சு. இந்த அம்மா இப்போ இந்த ரூமில் இருப்பாங்க, அவங்க அந்த ரூமில் இருப்பாங்க. இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு ஒரு மெசேஜ், அந்த ரூம்லேருந்து இந்த ரூமுக்கு ஒரு மெசேஜ். ஷார்ட் மெசேஜ் சர்வீஸுங்கிறது தான் எஸ்எம்எஸ். இது டோர் மெசேஜ் சர்வீஸ், டிஎம்எஸ்ன்னு மாற்றிடலாம். இந்த டோருக்குள்ளே அவங்க, இந்த டோருக்குள்ளே நீங்கள். இப்படிலாம் நிறைய பேர் வீட்டில் நடக்கிறது தான் நான் சொல்கிறேன். இவர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை இவர்களை இணைத்து வைப்பது இந்த நேரம். அவர்களுக்குள் நடந்த அந்த பழைய காதலை யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்திட்டாங்கன்னா அந்த காதலே அவர்களை சேர்த்து வைத்து விடும்.
இந்த இடத்துல தான் நாங்கள் நின்றுட்டுருப்போம், இந்த இடத்துல தான் நாங்கள் சாப்பிடுவோம், இந்த இடத்துல தான் நாங்கள், இது மாதிரிலாம் பழைய சம்பவங்கள் யார் எதையாவது யாரேனும் நினைவுபடுத்தி விட்டால் அவர்கள் காதல் அவர்களை அந்த மாதிரி உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு பிரிந்த காதல் சேரப்போகிறது. நீங்கள் ரொம்ப நேரமாக காதல் காதல்னு பேசிட்டீங்க குருஜி, எனக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்க. ஏங்க காதல் காதல்னு பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு தான். உண்மையிலேயே காதல் அழகு பெறுவதே கல்யாணத்துக்கு அப்புறம் தான். ஸோ அப்போது நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிறது உங்கள் ஒய்ஃபை பற்றி தான், இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிறது உங்கள் ஹஸ்பண்டை பற்றி தான். இந்த பதிவை பார்த்து விட்டு உங்கள் மனைவிக்கு ஒரு ஃபோன் பண்ணி I love you சொன்னீங்கன்னா இந்த பதிவு வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம். என்னது வெள்ளை கொடிக்கு மீண்டும் வேலையா? எடுங்க சார், கா வெள்ளை கொடி பண்ணுங்க. இப்போ என்ன, எட்டுக்குடைய சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான் புதனுடன். ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்திலே மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. ஆறுக்குடைய புதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம், கடன் தீருகிறது, வியாதி கஷ்டம் போன்றவை ஒழிகிறது. வாழ்க்கையில் எது எதெல்லாம் நமக்கு ட்ராப்புன்னு நினச்சிட்டு இருந்தோமோ, எது எதெல்லாம் நமக்கு கஷ்டம் நினச்சிட்டோ அதெல்லாம் தாண்டி வருகின்ற தைரியம் உங்களுக்கு வருகிறது. ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சத்ரு ஜெயம் என்றும் ஒரு பொருள் உண்டு. ஆறாம் இடத்திற்கு பணியிடம் என்றும் ஒரு பொருள் உண்டு. ஆறாம் இடம் என்பதற்கு வியாதி கடன் கஷ்டம் என்றும் ஒரு பொருள் உண்டு. அது விபரீத ராஜயோகத்தை தரும் பொழுது துயரமெல்லாம் சந்தோஷமாக மாறுகிறது. இது இல்லாமல் என்னன்னா முக்கியமான விஷயமே, பதினொன்னுக்குடைய பாதகாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இது அடுத்த அபாயம். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ரெண்டு விஷயங்க மகர ராசிக்காரர்கள், உங்களுடைய பிரிந்த காதல் இல்லை சார், டைவர்ஸ் வரைக்கும் போயிருச்சு சார், ஜட்ஜ்மெண்ட்டே வரப்போகுது சார், ஜட்ஜு தானே ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாரு, கடவுள் ஒன்றும் சொல்லலையே. நம்மெல்லாம் டைரக்ட்லி காதல் வந்து டைரெக்டாக கடவுளால் மேற்பார்வை செய்யப்படுகிறது, இதெல்லாம் சும்மா. அப்போது ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது அப்பாவுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிலம் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன், லீகல் டாக்குமெண்ட்ஸில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் குடும்ப நிலையில் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இருந்தாலும் வண்டி ஓட்டாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா அப்பாவோட உடல்நிலையை பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், இந்த ஸ்ரீமடம்ங்கிறது தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வந்தால் விஷ்ணுமாயா விஸ்வரூபமாக ஐந்து ஆறு அடி உயர, உலகத்திலேயே இங்கே மட்டும்தான் இவ்வளோ பெரிய உயரமாக எழுந்தருளி இருக்கிறார். வருபவர்களுக்கெல்லாம் கேட்பவருக்கு கேட்பவற்றை வாரி வழங்குகிறார். எத்தனையோ கோயில்கள் கேரளாவில் இருக்கலாம், அதெல்லாம் வேற. இவர் தான் தலைமை சாத்தன். அதனால் இங்கே வந்தால் இவர் எடுக்கிறது தான் முடிவு. ஒரு முறை நேரில் வாருங்கள், வந்து விஷ்ணுமாயாவிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.